ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எந்த அறிவு இருக்கிறதோ இல்லையோ, உங்களுக்கு சம்பாதிக்கிற அறிவு இல்லாமல் இருக்கலாம், படிப்பறிவு உங்களுக்கு நிறைய பேருக்கு குறைவாக இருக்கலாம், உங்களுக்கு இல்லைன்னா ஒரு பெரிய காரியத்தை செய்கிற அளவுக்கு உங்களுக்கு ஞானம் இல்லாமல் இருக்கலாம். உங்களுக்கு அந்த அறிவு எந்த அறிவுமே உங்களுக்கு இல்லாமல் இருந்தாலும் ஒரே ஒரு அறிவு உங்களுக்கு ரொம்ப தேவையான ஒரு அறிவு உங்களுக்கு வேண்டும். என்ன அறிவு வேணும் அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளை எதை குறித்து அறிகிறீர்களோ இல்லையோ, ஒரு மனுஷனை குறித்து அறிகிற அறிவு உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. ஏனென்றால் இந்த உலகத்திலே சத்ரு கூட ஒரு மனுஷனை அழிக்கணும்னு பிசாசு நினைச்சா கூட அவன் டைரக்டா அழிக்காம சில நேரங்களில் மனிதர்கள் மூலமாகத்தான் பிசாசு நிறைய பேருடைய வாழ்க்கையை திருடுகிறார். அப்போ அந்த மனுஷனை குறித்து சரியான அறிவு உங்களுக்குள்ள இல்லாட்டா இந்த உலகத்துல நீங்கள் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழவே முடியாது. என்னுடைய இந்த ஊழிய அனுபவத்துல தோற்று போன, வெட்கப்பட்ட, ஏமாற்றப்பட்ட நிறைய பேரை நான் பார்த்துருக்கிறேன். அவங்க எல்லாரும் யாரால் அப்படி ஆனார்கள், எதனால் அவங்களுக்கு அப்படி ஆச்சு அப்படின்னா, மனுஷனை குறித்த அறிவு அவங்களுக்கு இல்லாததுனால தான் அவங்க அப்படி ஆயிட்டாங்கன்னு நான் கற்றுக்கொண்டேன். வாலிப பிள்ளையா இருக்கலாம், ஒரு வாலிப தம்பியா இருக்கலாம், தங்கச்சியா இருக்கலாம், அவங்களுடைய வாழ்க்கையில கூட இருக்கிற மனுஷனை குறித்த அறிவு ஒரு வாலிப தம்பிக்கு இல்லைன்னா, ஒரு வாலிப தங்கச்சிக்கு இல்லைன்னா, உண்மையா மகா அவங்க உன்னை எந்த இடத்துக்கு வேணாலும் உன்னை நடத்திடுவாங்க, எப்பேற்பட்ட சூழ்நிலை நீ விழுந்துருவ. ஸோ மிக தேவையானது ஒன்று என்ன அப்படின்னா, மனுஷனை குறிச்ச அறிகிற அறிவு உங்களுக்கு மிக தேவை. ஆனா இந்த மனுஷனை குறிச்ச அறிவை நிறைய பேர் எப்படி இதை தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு பிரச்சனையில சிக்கினதுக்கு பிறகு, ஏதோ ஒரு அவமானம் வந்ததுக்கு பிறகு, ஏதோ ஒரு ஏமாற்றம் வந்ததுக்கு பிறகு, அதுக்கப்புறம் நிறைய பேர் மனுஷனை குறித்து அறிவாங்க. ஐயோ மனுஷங்க கொடுமையானவங்க, மனுஷங்க அப்படி, மனுஷங்க இப்படி அப்படின்னு அறிவாங்க. ஆனா சிலர் எத்தனை தான் அடிபட்டாலும், எத்தனை தான் பிரச்சனை மனுஷன் மூலம் வந்தாலும் அந்த மனுஷனை குறித்த அறிவு நிறைய பேருக்கு வரவே வராது. ஆனா நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு தேவனுடைய பிள்ளை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு, இல்லைன்னா அந்த கஷ்டங்களை அனுபவிச்சதற்கு பிறகு, அந்த நஷ்டத்தை அனுபவிச்சதற்கு பிறகு, அந்த ஏமாற்றங்கள் வந்ததற்கு பிறகு ஒரு மனுஷனை அறிகிற அறிவுக்கும் அதற்கு முன்பாக அவர் அறிகிற அறிவுக்கும் வித்தியாசம் இருக்குது.
எல்லாத்தையும் இழந்ததற்கு பிறகு நீங்கள் வந்து அறிகிற அறிவு அல்ல. அப்போ எப்படி அது முடியும் பாஸ்டர்? எல்லாம் அனுபவம் பட்டு தான் நம்ம வர முடியும் அப்படின்னு. இல்லை இல்லை, அநேகம் பேர் அந்த அனுபவம் படாமல், அந்த ஏமாற்றப்படாமல், அந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறதுக்கு முன்னாடியே மனுஷங்களை குறித்த அறிவு அவர்களுக்கு வந்திருக்குது. எப்படி அவங்களுக்கு இந்த அறிவு வந்துச்சு அப்படின்னா, நான் நம்புறேன் அந்த அறிவு வந்து அவர்கள் படித்ததுனாலேயோ அவர்கள் ஞானமா இருக்கிறதுனாலேயோ அல்ல. யார் ஒரு மனிதன், யார் ஒரு தேவனுடைய பிள்ளை ஆண்டவரை குறித்து அதிகமாய் அறிகிற அறிவு உங்களுக்குள்ளே இருக்கிறதோ, ஆண்டவரை குறித்து அறிவு இருக்கிறவர்கள் நான் நம்புறேன் வெகு சீக்கிரத்துல நீங்க மனுஷனை குறித்து நீங்க அறிஞ்சிருவீங்க. ஸோ ஒரு தேவனுடைய பிள்ளை மனிதனை குறித்த அறிவு உங்களுக்கு முக்கியம். அந்த மனிதனை குறித்து நீங்கள் அறிய வேண்டும் என்றால் நீங்கள் ஏமாந்ததற்கு பிறகு அறியாதிருங்கள். அதற்கு முன்பாகவே இந்த மனுஷன் இப்படித்தான் இப்படித்தான் பேசுவான் அப்படின்னு அறியணும்னா நீங்க தேவனை குறித்து நிறைய அறிகிறதற்கு பிரயாசம் எடுங்கள். நான் பெருமைக்காக சொல்லவில்லை, தாழ்மையாக உங்களுக்கு முன்பாக சொல்லுகிறேன். நான் படிப்பில் ரொம்ப குறைவாய் இருந்தவன் தான். என்னுடைய குடும்ப பின்னணி எல்லாம் கொஞ்சம் குறைவானது தான். பெரிய ஞானவான்களோ அறிவாளிகளோ இல்லை என்றால் சமுதாயத்தில் மிகப்பெரிய உயர்ந்தவர்களோ என்னுடைய பின்னணியிலே இல்லாத போதிலும் ஆண்டவரிடத்தில் சில நேரத்திலே இந்த சின்ன வயதிலேயே இவ்வளோ பெரிய அந்த ஊழியத்திற்கு ஆண்டவர் என்னை நம்பினார். ஆண்டவருடைய கிருபை எல்லாம் இருந்தாலும் இதை குறித்த, மக்களை குறித்த, மனிதர்களை குறித்த ஒரு அறிவு எனக்குள்ள எப்படி வந்துருச்சு ஏசப்பா? என் அம்மா அப்பாவுக்கு இல்லையே அந்த அறிவு, என் குடும்பத்தில் இருக்கிற நிறைய பேருக்கு அந்த அறிவு இல்லையே, எனக்கு மட்டும் அந்த அறிவை கொஞ்சம் நீங்க கொடுக்கறதற்கு என்ன காரணம் அப்படின்னு யோசிக்கும் போது உண்மையிலே நான் எல்லா பயபக்தியோடும் இந்த பலிபீடத்திலிருந்து சொல்லுவேன், நான் தேவனை குறித்து அதிகமாய் அறிய அறிய ஆண்டவர் உங்களை குறித்து அறியணும் ஆண்டவரே, உங்களை பற்றி தெரியணும் ஆண்டவரே, ஆண்டவரை குறித்து அறிய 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 மனுஷனை குறித்து அறிகிற அறிவு எனக்குள்ளே தானாய் கொஞ்சம் வந்தது என்று நான் நம்புகிறேன். ஸோ இந்த ஜபத்தில் இந்த ஆராதனையில கலந்து கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, நீங்கள் மனிதனை குறித்து அறிய வேண்டிய அவசியம் உண்டு. வாலிப தம்பி, உன் கூட இருக்கிற நபரை குறித்து அறிகிற அவசியம் உண்டு. அந்த நபரை நீங்க எப்படி அறிய முடியும் என்றால், நீ ஆண்டவரை ரொம்ப அறிஞ்சுக்கோ, ஆண்டவரை நிறைய தெரியணும்னு ஆசைப்பட்டுக்கோ. ஆண்டவரை நெருங்க நெருங்க ஆண்டவரை குறித்த அறிவு வர வர மனுஷனை ஈஸியா அறிஞ்சிடலாம். ரொம்ப அழகா நீ கத்துக்கலாம். உங்களுக்கு யாரும் சொல்லி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க ஏமாந்து தான் கத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க இவங்க வந்து இப்படித்தான் இப்படித்தான்னு என்ன மாதிரி ஒரு நபர் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கூட இல்லை. ஆண்டவரை அறியும் போது அந்த அறிவு மனுஷனை குறித்து அறிய பண்ணும் என்கிறதுல சந்தேகமே இல்லை. ஆமென் சொல்லுங்கள்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.